பக்கா டிராமாவா பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை எல்லாம் வந்து இவர்கள் இருவரது சண்டையின் விளைவாக, இருவரது கருத்து மோதலின் விளைவாக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஸ்ட்ராங்கான தொண்டர்கள் ஆறு சதவீதத்திலிருந்து நாலுலிருந்து ஆறு சதவீத பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை இன்னைக்கு குழப்பத்தில் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஆளாக்கி இருக்கிறார்கள். நிறுவனர் பக்கம் நிற்பதா இல்ல எதிர்கால தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி பக்கம் நிற்பதா? இந்த கேள்வி வருமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்திற்கு காரணமாக இருவரும் இருப்பது அந்த கட்சிக்கே நல்லதல்ல. அப்ப ஒரு சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராட்டத்தில் முன்னெடுத்த கட்சியாக இருந்தாலும் இந்த வன்னியர் முன்னேற்றத்திற்காக உண்மையாக பாடுபட்டு சட்ட போராட்டம் நடத்தியவர் திரு சி என் ராமமூர்த்தி தான். பாட்டாளி மக்கள் கட்சியை தன் சொந்த கட்சியாக, குடும்ப கட்சியாக, தன் மகனுக்கான கட்சியாக இவர் மாற்றியதன் விளைவுதான் இந்த நிலைக்கு இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். மருத்துவக் கல்லூரிக்கு ஒதுக்கீடு செய்ததன் காரணமாக அவர் பேர் அவர் பேரில் எழுந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், சிபிஐ வழக்கு, இது எல்லாவற்றையும் வைத்து இன்றைக்கு பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சியை உடைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். கேள்வி கேட்கிறாங்க நிருபர்கள், அவரை நீக்குவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
ம், ம்.
அவரால் மகனெல்லாம் நீக்க மாட்டேன். அப்ப நீக்கலைன்னா எப்படி நீங்க கட்சியை நடத்துவீங்க?
ம், ம்.
அவர் உங்க சொல்ல கேட்க மாட்டாரு. நீங்க நீக்கிற ஆளுங்களை அவர் திரும்பி ரீ அப்பாயிண்ட் பண்றாரு. சமூக நீதி வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையில நீங்க பாலுவை நீக்கிறீங்க, அவர் வந்து திரும்பி ரீ அப்பாயிண்ட் பண்றாரு.
ஆமா. ம்.
நீங்க நீக்கிறவங்களை எல்லாம் அவர் ரீ அப்பாயிண்ட் பண்றாரு. இது வந்து ஒரு கூத்தாக நடந்து.
ம்.
நீங்க இது வரைக்கும் சட்ட போராட்டம் போராடி இது வரைக்கும் நீங்க வந்து வன்னிய மக்களுக்கு செய்தது என்ன? சி என் ராமமூர்த்தி செய்ததை விட நீங்க செய்து விட்டீர்களா? சி என் ராமமூர்த்தி போராடிய சட்ட போராட்டத்தை விட நீங்கள் செய்து விட்டீர்களா? குருமூர்த்தியை கூட்டு வர சொன்னதே ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லி சைதை துரைசாமி ஓப்பனா சொல்லிட்டாரு.
ம். <unintelligible> ம்.
சைதை துரைசாமி சொன்ன உண்மையில அதுதான் ஒரு உண்மை. அப்ப குருமூர்த்தியை கூட்டு வந்து வர சொல்லி பஞ்சாயத்து பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? திமுக கூட்டணி கட்சிகள் விழிப்புணர்வு பெறாவிட்டால், இந்த விவி பேட்டை நூறு சதவீதம் என்ன வைக்கவிட்டால் கண்டிப்பாக தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்பா.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் அ மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அ இன்றைய காலையிலேயே வந்து தைலாபுரம் தோட்டத்துல வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அ ஒரு கடுமையான ஒரு பிரஸ் மீட், சர்க்காஸ்டிக்காவே பல பதில்கள் வந்து சொல்லியிருந்தாரு. குறிப்பா அவர் உடைச்சி பேசினது ஒரு விஷயம், நீயா நானா என்று மோதி பார்த்துடுவோம், அ- அதுக்காக தான் இந்த பிரஸ் மீட்டை வச்சிருக்கேன் அப்படின்னே சொல்லிட்டாரு. அ மருத்துவர் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே இந்த நிலவக்கூடிய இந்த போர் எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து பக்கா டிராமாவா பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை எல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை எல்லாம் வந்து இவர்கள் இருவரது சண்டையின் விளைவாக, இருவரது கருத்து மோதலின் விளைவாக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஸ்ட்ராங்கான தொண்டர்கள் ஆறு சதவீதத்திலிருந்து நாலுலிருந்து ஆறு சதவீத பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை இன்னைக்கு குழப்பத்தில் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஆளாக்கி இருக்கிறார்கள். அதுதான் வந்து நம்ம பார்க்குறேன். ஏன்னா அந்த டிராமா எவ்வளோ நாளைக்கு போறது, யார் பக்கம் நிற்கிறது? இப்போ நிறுவனர் பக்கம் நிற்பதா, இல்லை எதிர்கால தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி பக்கம் நிற்பதா? இந்த கேள்வி வருமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்திற்கு காரணமாக இருவரும் இருப்பது அந்த கட்சிக்கே நல்லதல்ல. அப்ப ஒரு சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராட்டத்தில் முன்னெடுத்த கட்சியாக இருந்தாலும் இந்த வன்னியர் முன்னேற்றத்திற்காக உண்மையாக பாடுபட்டு சட்ட போராட்டம் நடத்தியவர் திரு சி என் ராமமூர்த்தி தான். இவர்கள் வந்து அரசியல் ரீதியாக இந்த போராட்டத்தை தங்கள் வசப்படுத்தி அதை வந்து சமூக நீதிக்காக இவர்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்தாலும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அனைவருக்குமான கட்சியாக, அதாவது தலித் மற்றும் மற்ற ஜாதியை சேர்ந்தவர்கள், முஸ்லீம்கள், இப்படி அனைவருக்குமான கட்சியாகத்தான் உருவாக்கினார் ராமதாஸ் அவர்கள்.
ம்ஹ்ம். இஸ்லாமியர்கள்.
என் குழந்தையோ என் பிள்ளையோ என் சொந்தக்காரர்களோ யாருமே வந்து பதவிக்கு வரமாட்டார்கள், வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னவர் திரு ராமதாஸ் அவர்கள். இப்போ அவர் ஆரம்பிக்கும் போதும் நல்ல நோக்கத்தோடு தான் அதை ஆரம்பிச்சார், நல்ல எண்ணத்தோடு தான் ஆரம்பிச்சார். ஆனா இந்த வன்னியர் சங்கம், இதில் இருக்கக்கூடிய வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர்கள், வன்னியர் சங்கத்தினுடைய முன்னோடிகள், வன்னியர் சங்கத்தில் இருந்து இந்த பாட்டாளி இது அதாவது இந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஒரு சமூக நீதியை பெற வேண்டும், அவர்களுக்கு ஜனத்தொகைக்கு ஏற்ப மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வர வேண்டும் என்று போராடியவர் திரு சி என் ராமமூர்த்தி தான். இன்னைக்கு சி என் ராமமூர்த்தி இவர்களுக்கு எதிராக நிற்கிறார். இவரோடு இருந்த அனைத்து போராளிகளும் இவரை விட்டு பிரிந்து விட்டார்கள். வேல்முருகன் உட்பட பல்வேறு போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர்கள் அனைவருமே இவரிடமிருந்து பிரிந்து விட்டார்கள். காரணம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியை தன் சொந்த கட்சியாக, குடும்ப கட்சியாக, தன் மகனுக்கான கட்சியாக இவர் மாற்றியதன் விளைவுதான் இந்த நிலைக்கு இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். அப்ப ஒரு சமூக நீதிக்காக உருவான ஒரு கட்சி, ஒரு பட்ஜெட்டை வருடந்தோறும் பட்ஜெட் இவர்கள் சமர்ப்பிப்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு அறிவாளிகளை கொண்ட ஒரு கட்சி, அறிவாளிகளை தன் பக்கம் வைத்திருந்த ஒரு கட்சி இன்றைக்கு குடும்ப சண்டை போட்டு அது அந்த சண்டையும் நடுத்தருவிற்கு வந்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மேல் நம்பிக்கை வைத்திருந்த வன்னிய சமுதாய மக்களே இன்றைக்கு வெறுத்து தள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு இந்த கட்சியை கொண்டு வந்து விட்டார்கள் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும். இதுதான் அவர்கள் அவர்கள் ஆரம்பித்த சமூக நீதிக்கான போராட்டம் இன்றைக்கு குடும்ப சண்டையாக மாறி நிற்கிறதே ஒழிய வேறு எதுவும் இல்லை.
ம்.
சரி, ராமதாஸ் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் நிறுவனர், அவர் சொல்லைத்தான் பொதுக்குழுவும் செயற்குழுவும் கேட்க வேண்டும் என்ற விதி இருந்தாலும் நீங்கள் தலைவராக அவரை நியமித்திருக்கிறீர்கள். இப்போ பொதுக்குழுவை கூட்டித்தானே அவரை தலைவர் பதவியிலிருந்து எடுக்கணும். நீங்களா எப்படி வந்து செயற்குழு நீங்களா வந்து அவரை செயல் தலைவராக மாத்திட்டீங்க. சரி, ஓகே. இப்போ வந்து இன்றைக்கு வந்து அன்புமணி அன்புமணி மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், மருத்துவக் கல்லூரிக்கு ஒதுக்கீடு செய்ததின் காரணமாக அவர் பேர் அவர் பேரில் எழுந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், சிபிஐ வழக்கு, இது எல்லாவற்றையும் வைத்து இன்றைக்கு பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சியை உடைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உடைத்தால் தான் அவர்களுக்கு, ஏனென்று சொன்னால் ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அரசியல் தெளிவு பெற்றவர். அவர் லேசானால் கிடையாது. மருத்துவர் ராமதாஸ் அரசியல் தெளிவு பெற்றவர்.
ம்ஹ்ம்.
அரசியல்ல எதை செய்தால் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கை கொண்டவர். அரசியல்ல வந்து இன்றைக்கு மகனையாக மகனையாக மகனாக இருந்தா கூட இது தவறு என்றால் இது தவறு என்று சொல்லக்கூடிய பக்குவம் பெற்றவர். ஆனால் அவரால் வந்து மகனை நீக்க முடியவில்லை. கேள்வி கேட்கிறாங்க நிருபர்கள், அவரை நீக்குவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
ம், ம்.
அவரால் மகனெல்லாம் நீக்க மாட்டேன். அப்ப நீக்கலைன்னா எப்படி நீங்க கட்சியை நடத்துவீங்க?
ம், ம்.
அவர் உங்க சொல்ல கேட்க மாட்டாரு. நீங்க நீக்கிற ஆளுங்களை அவர் திரும்பி ரீ அப்பாயிண்ட் பண்றாரு. சமூக நீதி வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையில நீங்க பாலுவை நீக்கிறீங்க, அவர் வந்து திரும்பி ரீ அப்பாயிண்ட் பண்றாரு.
ஆமா. ம்.
நீங்க நீக்கிறவங்களை எல்லாம் அவர் ரீ அப்பாயிண்ட் பண்றாரு. இது வந்து ஒரு கூத்தாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களுக்கே உங்களை உங்க பக்கம் நிற்பதா இல்ல உங்க மகன் பக்கம் நிற்பதா என்ற குழப்பம் வருமா இல்லையா?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு என் மகனிடம் தான் கட்சியை ஒப்படைப்பேன் என்று இன்றைக்கு சொல்கிறார். அப்ப அப்படி ஒப்படைக்கிற கட்சி உங்க பின்னால யார் வருவா?
ம்.
அப்பா உங்க பின்னால யார் வருவா?
ம், ம்.
உங்க பின்னால யார் வருவா? நேச்சுரலா வந்து ஆர்கனைசேஷன்ல குழப்பம் வந்துச்சுனாலே யார் பக்கம் வந்து ஃபியூச்சர் இருக்கோ அவங்க பக்கம் தான் தொண்டர்கள் நிற்பார்கள்.
ம்.
அப்ப இந்த ஒன்று தெளிவாக முடிவெடுத்து அன்புமணி ராமதாஸை நீக்க வேண்டும். நீங்க கட்சியை வழி நடத்துங்க, வேற ஆளுங்களை போடுங்க.
ம். ம்.
சமூக நீதிக்காக வந்த கட்சி இடையில வந்து குடும்ப பாசத்தினால் பிறந்து விட்டது என்று ஓப்பனா ஒத்துக்குங்க. ஒத்துக்கிட்டு நான் இனிமேல் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு நான் இடம் தர மாட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வெறும் வன்னிய வன்னியர்களுக்கு மட்டும் சொந்தமான கட்சி அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழகத்தை சேர்ந்த பாட்டாளிகளுக்கான சொந்தமான கட்சி. அனைத்து ஜாதியினரும் இன்க்ளூடிங் எஸ்சி எஸ்டி உட்பட இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருமே இந்த கட்சியில் சேர்ந்து பணியாற்றலாம். இந்த கட்சியை நான் மறுசீம சீரமைக்கப் போகிறேன், அனைவரும் என்னோடு வந்து சேருங்கள் என்று சொன்னால் அதில் வந்து பொதுநலம் இருக்கிறது. நான் என் எனக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் நான் அன்புமணியிலே கொடுப்பேன், அதுவரை நான் தலைவராக இருந்து கொள்கிறேன் என்று எல்லாம் சொல்லுவது இது வந்து குடும்ப கட்சியினுடைய ஒரு டிராமாவாகத்தான் இதில் பார்க்கப்படுமே ஒழிய, ஒட்டுமொத்தமாக வன்னிய மக்களது இதுவரை உங்கள் பின்னால் நின்ற வன்னிய மக்களது இந்த நாலு சதவீத வன்னிய மக்களது செல்வாக்கையும் இழந்து பாட்டாளி மக்கள் கட்சி தன் மதிப்பையும் முகவரியும் இழக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு மருத்துவர் ராமதாசும் அன்புமணியும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம். ம். பேசிய அந்த பேச்சு வந்து தெளிவற்ற பேச்சாக தான் கருத வேண்டுமா? ஏன்னா நீங்களும் குறிப்பிட்டீங்க. முதல்லயே டிராமா போல தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தீங்க. அதனுடைய விளக்கத்தையும் நீங்க குடுத்தீங்க. குறிப்பா அ தான் தான் நிறுவனர், என்னிடம் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. ஆனால் இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் நான் தான் வந்து கட்டுக்கோப்பில் வைத்துக் கொள்ளுவேன். அதன் பிறகு நான் அன்புமணியிடம் நான் ஒப்படைத்து விடுவேன் என்று சொல்வது வந்து நியாயமான வார்த்தையா? அப்போ இப்போதே குடுத்துவிட்டு செல்லலாமே அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து
அப்புறம் எப்படி இவர் பின்னால வருவாங்க? அப்படி சொன்னா எப்படி இவர் பின்னால வருவாங்க?
ம்.
அப்புறம் இவர் பின்னால போனாங்கன்னா அன்புமணி நாளைக்கு எப்படி ஏத்துக்குவாரு? அப்ப யாருக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்குறாங்க?
ம், ம்.
இது வந்து கட்சிக்காரர்கள் தான் தர்ம சங்கடத்தை உருவாக்குறாங்க. அப்ப அவங்க பார்ப்பாங்க கட்சிக்காரர்கள், எதுக்குறா இவங்க பின்னால் நிக்கணும், பேசாம திமுக அதிமுக பின்னால போனா பதவியாவது கிடைக்கணும், போயிருவாங்களா இல்லையா?
ம். ம். ஆமா. ம்.
இவர்கள் வந்து சமூக நீதி கட்சி என்ற கட்சியை வைத்துக் கொண்டு பிஜேபியுடன் கூட்டணி வைத்தால் எப்படி இது சமூக நீதி காக்கப்படும்?
ம்.
பிஜேபி என்பது தமிழக மக்களது எண்ணங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் தமிழக மக்களது அனைத்து கோரிக்கைகளையுமே புறந்தள்ளக்கூடிய ஒரு வடநாட்டு கட்சி. அப்ப அந்த வடநாட்டு கட்சிக்கு இங்கு வந்து அடிப்படையே கிடையாது. அவர்கள் கால் ஊன்றுவதற்கு பாட்டாளி மக்கள் சமூக நீதி கொள்கையை முன்னெடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி அவரிடம் சென்று சேருவதே ஒரு முரணானது. அதை வந்து எப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
ம்.
சமூக நீதிக்காக போராடக்கூடிய வன்னிய சொந்தங்கள் எப்படி ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்வார்கள்? சொல்லுங்க பார்ப்போம், எப்படி ஏற்றுக்குவாங்க? அப்ப நீங்க வந்து உங்களுடைய பலனுக்காக, உங்களுடைய பதவிக்காக, உங்களுடைய குடும்பத்தை குடும்பத்துக்கு சொத்தை பிரித்து கொடுப்பதற்காக, உங்க ட்ரஸ்ட் வந்து பிரித்து கொடுப்பதற்காக, கட்சியை வந்து பின்னால உங்க சேஃபா எல்லாருக்கும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய முகுந்தன் உட்பட அன்புமணி உட்பட, அன்புமணி மட்டுமே வந்துடக்கூடாது, முகுந்தன் வர வேண்டும், மற்றவர்களுக்கும் அந்த அதிகாரம் வர வேண்டும் என்று நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முயற்சியின் விளைவாக இது குடும்ப கட்சி என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு கடைசியில் அங்கு வன்னிய நலன் எப்படி முன்னெடுக்கப்படும்?
ம். ம்.
அப்ப இன்றைக்கு ச நீங்க இதுவரைக்கும் சட்ட போராட்டம் போராடி இதுவரைக்கும் நீங்க வந்து வன்னிய மக்களுக்கு செய்தது என்ன? சி என் ராமமூர்த்தி செய்ததை விட நீங்கள் செய்து விட்டீர்களா? சி என் ராமமூர்த்தி போராடிய சட்ட போராட்டத்தை விட நீங்கள் செய்து விட்டீர்களா?
ம்ஹ்ம்.
யாருக்கு? அப்ப ஒரு எடப்பாடி ராமமூர்த்தியை ஏமாற்றி அரசியல் ரீதியாக வன்னிய மக்களுக்கு பத்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அது நிற்காது என்று தெரிந்திருக்கும் கம்யூனிட்டிக்கு வெறும் சிங்கிள் கம்யூனிட்டிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, ஒரு கிளாஸுக்கு தான் கொடுக்க முடியும். அப்ப சிங்கிள் கம்யூனிட்டிக்கு இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உள்ஒதுக்கீடு கொடுத்தா அது வந்து உச்சநீதிமன்றத்தில் நிற்காது என்று தெரிந்திருந்தும் எடப்பாடி ராமமூர்த்தி தனது சுய அரசியல் லாபங்களுக்காக ராமதாசுடன் சேர்ந்து இதை செய்து வன்னிய மக்களை ஏமாற்றினார்களே.
ம்ஹ்ம்.
அப்ப இதை இதை வந்து எப்படி வன்னிய மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
ம்ஹ்ம்.
அப்ப இன்றைக்கு காடுவெட்டி குரு வன்னிய மக்களுக்காக களமாடியவர், ராமதாசோடு இணைந்து களமாடியவர் அவர்தான். வன்னிய மக்களுக்காக, வன்னிய தங்கத்திற்காக, சமுதாயத்திற்காக போராடியவர் அவர் தான்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கு காடுவெட்டி குருவினுடைய மகள், மருமகன் அனைவருமே இன்றைக்கு ராமதாசுக்கு எதிராக நிற்கிறார்களே, காரணம் என்ன? காடுவெட்டி குருவை எதிரியாக பார்த்தார் அன்புமணி என்று சொன்னார் ராமதாஸ் தான், மருத்துவர் ராமதாஸ் தான் சொன்னார்.
ம். ம்.
அப்ப நீங்க வந்து சில நேரங்கள்ல உண்மையை பேசுறீங்க, உண்மையை பேசிட்டு இந்த வன்னிய மக்களுக்கு எதிராக, வன்னிய சமூக நீதிக்கு எதிராக பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு தனது பதவியை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, சிபிஐ வழக்குகளில் இருந்து அமலாக்கத்துறையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அன்புமணி போடக்கூடிய போலி வேஷத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்றுதானே அர்த்தம்.
ம்.
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நீங்க வந்து தனியா எப்படி கூட்டணி வைப்பீங்க?
ம்ஹ்ம்.
உங்களை குருமூர்த்தி வந்து பார்த்துட்டு, குருமூர்த்தி இவர் தான் கூப்பிட்டாருன்னு சைதை துரைசாமி சொல்றாரு. சைதை துரைசாமி வந்து ஆர் எஸ் எஸ் ஆதரவாளராக மாறி ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தின்படி பிஜேபியுடன் அடகு வைக்கக்கூடிய வேலையை சைதை துரைசாமி அவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ம். ம். ம்.
அவர் தான் வந்து குருமூர்த்தி.
எனக்கு இதெல்லாம் ஒரு கேள்வி சார்.
நீ சொல்லுங்க,
ஒரு ஆ இப்போ ம டிரால முடிஞ்சிருக்கு இந்த பேச்சுவார்த்தை அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அ குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமியினுடைய சந்திப்பும் சர்ச்சைக்கு உள்ளானது. அதிமுகவுல அவங்களுடைய ஈடுபாடு எந்த அளவுக்கு வந்து ஒரு நான்கு துண்டா உடைஞ்சத நம்ம பார்க்க முடியுது. அதையும் கேள்வியா கூட முன் வச்சாங்க ராமதாஸ் ஐயாவிடம். இப்போ அ என்ன ம- மருத்துவர் ஐயாவே என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்புமணி பின்னணியில வந்து பாஜகலாம் இல்ல அப்படின்ற விஷயத்தையும் அவரு சொல்றாரு. மேலும் குருமூர்த்தி அவர்கள் பாஜகவினுடைய பிரதிநிதியாக என்னிடம் அணுகவில்லை. என்னோட நட்பு ரீதியாகத்தான் அணுகினார் என்ற ஒரு விஷயமும் சொல்றாரு. எப்படி பார்க்கிறது?
இவர் எப்படிங்க குருமூர்த்தியை கூட்டு வர சொன்னதே ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லி
ம்.
சைதை துரைசாமி ஓப்பனா சொல்லிட்டாரு.
<unintelligible> ம்ஹ்ம்.
சைதை துரைசாமி சொன்ன உண்மையில அதுதான் ஒரு உண்மை. அப்ப குருமூர்த்தியை கூட்டு வந்து வர சொல்லி பஞ்சாயத்து பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அன்புமணி வந்து காலில் விழுந்து கதறினார்.
ம்ஹ்ம்.
அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் காலில் விழுந்து கதறினாங்க.
நீங்க பிஜேபியுடன் கூட்டணி வைக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் எனக்கு நீங்க தான் கொல்லி வைக்கணும்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்?
ஆமா, ஆமா.
குருமூர்த்தியை கூப்பிட்டு என் மகன் மேல நீங்க வந்து கேஸ் போடாதீங்க, என் மகன் மேல வந்து இது பண்ணாதீங்க, நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைத்து ஒரு சில சீட்டுகள் வாங்கிக்கிறேன், பிஜேபியோட கூட்டணி வச்சா என்னுடைய ஒட்டுமொத்தமா நான் வந்து காலியாயிருவேன் அப்படின்ற அர்த்தத்தில் தானே இவர் பேசியிருக்கணும். அப்ப அவர் குருமூர்த்தி சொல்லியிருப்பாரு, ஏங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே பிஜேபியோட அடவு வச்சாச்சுங்க, ஆல்ரெடி பிஜேபி அமித்ஷா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, இப்ப இது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகங்க, நீங்க எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணி வைப்பீங்க அப்படின்னு கேட்டா, அவர் வந்து எடப்பாடி வந்து எந்த நேரத்துல உங்களை கலட்டி விடுவார்னு எனக்கு தெரியாது, பிஜேபியோட யார் சேர்ந்தாலும் சரி ஒட்டுமொத்தமா ஜீரோ தான் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில, அதனால வந்து இந்த முறை எங்களை மன்னிச்சு விட்டுருங்க, எங்களை நீங்க வந்து அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் சொல்லி எங்களை வந்து இந்த கூட்டணியில இது பண்ண வேணாம், நாங்க வந்து தனி கூட்டணி வச்சுக்கிறோம், எங்களுக்கு வந்து ஒரு இது கொடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிக்கிறோம், தனி கூட்டணி வச்சு ஜெயிச்ச பிறகு நாங்க வந்து மோடிக்கு சப்போர்ட்டா இருப்போம், இப்படி எல்லாம் வந்து இவர்கள் இப்படிதான் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம், ம். ம். ம், ம். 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 ம்ஹ்ம். ஓ!
இல்லைன்னா எப்படி வாய்ப்பு இருக்கும்?
ம்.
அப்போ குருமூர்த்தி கூட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம், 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 ம்.
சைதுரைசாமியை கூப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம், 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 ம்.
இவர்கள் ரெண்டு பேரும் வந்து வந்ததே அன்புமணிக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. இப்ப அன்புமணிக்கு தெரியாமல் வந்தார்கள் என்று சொன்னால் அப்ப இவரை கூப்பிட்டது ராமதாஸ் தான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? என் மகன் பயப்படுறான், அவன் மேல வந்து நீங்க சிபிஐ வழக்கு தொடுத்துருவீங்க, அவனை பிடிச்சி திகார் ஜெயில போட்டுருவீங்கன்னு பயப்படுறான், கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுங்க, என் மகனை வந்து காப்பாத்தி விடுங்க, நான் இந்த வட்டம் மகனை ஒதுக்கி வச்சிடுறேன், நான் வந்து கூட்டணி முடிவு எடுக்கிறேன், எங்களுக்கு மூடு.
ம். ஓ! ம். ம். ம்ஹ்ம்.
அப்படி அதிமுகவோட போனா மட்டும்தான் பிஜே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ஒரு அஞ்சு பத்து எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க, அப்பதான் நாங்க உங்களுக்கு பின்னால ஜெயிச்சு வந்த பிறகு நாங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவாக நிற்க முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் உங்களுக்கு நாங்க ஆதரவா நிற்க முடியும்.
ம்ஹ்ம். ம், ம்.
நாங்களே ஒண்ணும் இல்லாம போய் பிஜேபியோட சேர்ந்தோம்னா ஜீரோ ஆயிருவோம், அதிமுக பிஜேபியோட சேர்ந்தா ஜீரோ ஆயிருவோம்.
ம்ஹ்ம்.
அப்ப எங்களால வந்து ஒட்டுமொத்தமா எந்த சப்போர்ட்டுமே இல்லைன்னா திமுக எங்களை எல்லாம் அழிச்சிரும். இப்படிதானே பேசியிருக்கணும், வேற எதை எப்படி பேசியிருக்க முடியும்? அதை இந்த பேச்சுவார்த்தை இதை வந்து நீங்க கம்யூனிகேட் பண்ணுங்க என்று சொல்லிதான் சென்னையிலே அவர் மீண்டும் போய் குருமூர்த்தியையும் சைதை துரைசாமியையும் சந்தித்து பேசியிருக்கலாம்.
ஓகே.
அப்ப வந்து இன்னைக்கு டிரால போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு, அன்புமணி ராமதாஸ் வந்து நான் தான் தலைவர், ஃபவுண்டர் மருத்துவர் ராமதாஸை நீக்கிறேன்னு அன்புமணி முடிவு எடுக்கணும். இல்ல மருத்துவர் ராமதாஸ் நான் தான் என்னுடைய கட்சி விதிப்படி தலைவர், நிறுவன தலைவர் தான் முடிவு, முடிவே இறுதியான முடிவு, எனவே நான் வந்து அன்புமணியை நீக்கிறேன்னு முடிவு எடுக்கணும்.
ம்ஹ்ம். ம், ம். ம், ம்.
ரெண்டு நடக்கலைன்னா அதுக்கு பேர் என்னது?
ம்.
டிராமா தானே, அது டிரால தானே முடியும்.
ம்ஹ்ம். ம், ம்.
அப்ப நீங்க எதுக்காக பண்றீங்க? சமூக நீதிக்காக பண்றீங்க, பாட்டாளி மக்கள், அதாவது வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய நன்மைக்காக இந்த போராட்டம்.
இல்ல வந்து எதுக்காக போராட்டம்? இருபத்தி ரெண்டு பேர் வன்னிய மக்கள் இடஒதுக்கீட்டுல தங்கள் உயிரை நீத்தார்கள். இதுவரைக்கும் அவர்களுக்கு நீங்க எந்த உதவியும் செய்யலைன்னு சொல்றதுதான் சி என் திரு சி என் ராமமூர்த்தி அவர்களது குற்றச்சாட்டு. அதுதான் வந்து காடுவெட்டி குருனுடைய மருமகனது குற்றச்சாட்டு.
ம், ம்.
அதுதான் மற்ற தலைவர்களது குற்றச்சாட்டு. நீங்க வந்து ட்ரஸ்ட்டுக்கு பணம் வாங்கிட்டு, வன்னியர் ட்ரஸ்ட்டுக்கு பணம் வாங்கிட்டு அதை சரஸ்வதி ட்ரஸ்ட்ன்ற பேர்ல உங்க மனைவி பேர்ல ட்ரஸ்ட்டை மாத்திட்டீங்கன்றதான் குற்றச்சாட்டு.
ம்.
அப்ப போன முறை அதிமுகவிடம் பணம் வாங்கிவிட்டு அதிமுகவுடன் கூட்டணி என்று ராமதாஸ் நம்பிக்கொண்டிருந்த வேளையில காலையில ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை கேட்டேன். பார்த்தா வெளியே கதவை திறந்து பார்த்தா அண்ணாமலை நின்று நிற்கிறார்.
ம்.
அப்ப வந்து ஒட்டுமொத்தமா கட்சியாட வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
ம், ம்.
இதற்கு காரணம் அன்புமணி தான். சொன்னாரா இல்லையா? இவர் தானே சொன்ன, நம்மளா சொன்னோம் இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
இவர் தானே சொன்னாரு, இன்னைக்கு சொன்னாரு.
இன்றைக்கும் சொன்னார்.
அப்ப இதுக்கு என்ன காரணம்? இந்த காரணத்துக்கு இந்த முறை எங்களை விட்டுருங்க, இந்த முறை அன்புமணி மேல எந்த நடவடிக்கை எடுக்காதீங்க, நாங்க ஒரு பத்து சீட்டு வந்து அதிமுகவோட சேர்ந்து நாங்க வந்து ஜெயிச்சுக்கிறோம் என்று சொல்வதற்கு தான் குருமூர்த்தியை வர சொல்லி அதை சைதை துரைசாமி மூலமாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்களே ஒழிய வேற எதுவும் கிடையாது.
ம். ம்.
எனவே வந்து எவ்வளவு நாளைக்கு வந்து எடப்பாடி ஆஹ் எடப்பாடி வந்து நீங்க வந்து அமித்ஷா என்ன மதுரைக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டார் தெளிவா, பிஜேபி தலைவர் கூட்டணி ஆட்சி சொன்னாரா இல்லையா?
ஓ! ம். ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
பிஜேபி கூட்டணி ஆட்சி, இந்த கூட்டணி ஆட்சின்னு திரும்ப திரும்ப அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு. இவங்க வந்து கூட்டணி வேற ஆட்சி வேற, கூட்டணி ஆட்சி வேற அரசு வேற இப்படின்னு சொல்லி இவங்க வந்து யாருக்கு கதை விடுறாங்கன்னு தெரியல.
ஆமா.
எனவே எடப்பாடி
நேற்று நயினார் கூட கிளியர் கட்டா பேசல அது சம்பந்தமா. ம்.
நாங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ஜெயிச்சு வந்த பிறகு பார்ப்போம், கூட்டணியை பத்தி அப்புறம் பேசிக்குவோம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவங்களோட ரெக்க ரெக்கார்ட்லயே தெளிவா இருக்க, நாங்க வந்து ஜெயிச்சு வந்த பிறகு மினிஸ்ட்ரி யார் யாருக்கு என்னென்ன மினிஸ்ட்ரி, யார் யாருக்கு எவ்வளவு என்பதை ஜெயிச்சு வந்த பிறகு முடிவெடுத்துக் கொள்வோம்னா என்ன அர்த்தம்? நடக்க போறது ஜெயித்தாலும் அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயித்தாலும் நடக்க போவது பிஜேபி ஆட்சி தானே ஒழிய இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அல்ல.
ம்.
இது அடிமை அண்ணா திராவிட முன்னேற்ற அடிமை அமித்ஷா முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக தான் இருக்குமே ஒழிய இது எடப்பாடி வந்து அவர்களது ஏஜென்டாகத்தான் இங்கே செயல்படுவாரே ஒழிய வேறு வாய்ப்பில்லை.
ஓகே. ம். ம்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ஒட்டுமொத்த பிஜேபியும் தமிழகத்தினுடைய சித்தாந்தத்திற்கு எதிரானது. அவங்க இன்னைக்கு டிவியில வந்து பேசுறவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஒண்ணும் இல்லைங்க, நாங்க வந்து வடநாட்டு தலைவர்கள் வேணான்னா மோடியும் அமித்ஷாவும்.
ம், ம். ம், ம்.
அமித்ஷா என்ன சொல்றாரு, சமஸ்கிருதம் தான் உலகத்தில் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழியாக இருந்தது. அப்ப தமிழை வந்து அவங்க அங்கீகரிக்கல.
ம், ம்.
மோடி என்ன சொல்றாரு, சமஸ்கிருதத்துக்கு அதிகமான பட்ஜெட்டை ஒதுக்கிட்டு தமிழ தமிழை புறக்கணிக்கிறாரு.
ம், ம். ஓகே.
அப்ப இவர்கள் அனைவருமே வந்து பேரெல்லாம் சமஸ்கிருதத்துல ஐபிசி கோடை கூட சமஸ்கிருதத்துல மாத்திட்டாங்க. அப்ப அனைத்து பேர்களையும் சமஸ்கிருதத்தில் மாற்றுகிறார்கள், சமஸ்கிருதத்துக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்கிறார்கள், தமிழை புறக்கணிக்கிறார்கள். இப்படி அனைத்து வேலைகளுமே தமிழுக்கு எதிராக கீழடி கீழடியினுடைய அறிக்கை சமர்ப்பித்து திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் சமர்ப்பித்த அறிக்கை ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பை உபயோகப்படுத்திய இனம் தமிழினம் என்று வந்த ரீசெண்டான அறிக்கை. இந்த ரெண்டையுமே மறைப்பது மோடி, மறைப்பது மத்திய அரசு, பிஜேபி தலைமை, பிஜேபி அரசு.
ம், ம்.
அப்ப இந்த அறிக்கையை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி ஒண்ணுக்கும் உதவாத, யாருமே எந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனும் இல்லாத ஒரு யாரோ ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி மெம்பர் சொன்னாங்க, அவங்க வெட் பண்ணாங்க, இதை மாடிஃபை பண்ணணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ம்.
தமிழர்கள் வரலாற்றை இவர்கள் மாடி திருத்து எழுதுவார்கள். உண்மையான வரலாறு என்ன என்பதை ஒரு அறிக்கையாக அந்த தொல்பொருள் துறையை சேர்ந்த அறிஞர் டைரக்டரா இருந்த டாக்டர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சமர்ப்பித்திருக்கிறார். இப்ப அந்த அறிக்கையை நீ மாத்தணும்னா உங்களுடைய எண்ணம் என்ன? அப்ப தமிழர்கள் பண்பாட்டை மறுக்க வேண்டும், தமிழர்களது கலாச்சாரத்தை, நாகரீகத்தை, தொன்மையை நீங்கள் வந்து மறுக்க வேண்டும்.
ம்.
ஆனால் தமிழர்கள் வாக்கு மட்டும் வாங்கி நீங்கள் வந்து பதவிக்கு பிஜேபி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் தமிழர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்?
ஓகே.
அப்ப இந்த பொன்வாசல் வழியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடகு வைத்து தங்கள் மேல் இருக்கக்கூடிய வழக்குகள், இடி வழக்குகள், ரெய்டு, இதன் காரணமாக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் இவர்கள் அடகு வைத்தால் அதிமுகவை எம்ஜிஆர் உருவாக்கிய, ஜெயலலிதா உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர்கள் அடகு வைத்தால் அதற்கு மக்கள் எப்படி ஆதரவாக நிற்பார்கள்?
Okay sir. ம். ஓகே.
மக்கள் அதை புறந்தள்ளுவார், மக்கள் அதை புறந்தள்ளுவார்கள்.
இறுதியான
அப்ப காகித ஓடம் கடலை மேலே மூவரும் போவோம் என்ற பாட்டுக்கு இணங்க பிஜேபி, பிஜேபியுடன் சேர்ந்த அதிமுக, அதிமுகவுடன் சேரக்கூடிய பி பாமக, அந்த மூவருமே காகித ஓடம் கடலில் போல போக வேண்டியதுதான் ஒழிய வேற வழி இல்லை.
பாமக.
அப்ப ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, இந்த முறை பிஜேபியுடன் கூட்டணி வேண்டாம்.
ஓகே சார்.
அப்ப அவர் வந்து எடப்பாடியிட பேசியிருப்பாரு, எடப்பாடி கூட வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்திருக்கும்.
ம், ம்.
நம்ம இந்த வட்டம் கூட்டணி போக வேண்டாம், தனியா நிற்போம், நான் எப்படியாவது என் மகனை வச்சு டிராமா பண்ணி
ஓ! ம்ஹ்ம். ம்.
நான் அவனை நீக்கவும் மாட்டேன், அவனை சேர்க்கவும் மாட்டேன், ஆனா அதே நேரத்துல கூட்டணி முடிவு நான் தான் எடுப்பேன்னு சொல்லி எப்படியாவது வெளியே வந்துடுறேன், நம்ம ஒரு கூட்டணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் பிஜேபி, அதாவது ஏடிஎம்கே,
ம். ம், ம். ஓ! ம், ம். பாமக.
பாட்டாளி கட்சி, தேமுதிக போன்ற மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியா நிற்போம்னு சொல்லி இவங்களுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்திருக்கும்.
ம். ம்.
அதை வந்து அதை சொல்லி
ஓ! சோ பாஜகவை நீ பாஜக அல்லாத அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்றது தான் வந்து பார்டர் பண்ணியிருக்கிறார்.
கூட்டணி பாஜக இல்லாத அஇஅதிமுக கூட்டணி. அப்ப பாமக வந்தா தான் கிரெடிபிலிட்டி வரும். அப்ப பாமக வந்துச்சுன்னா ஜெயிக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை வரும். தேமுதிக, பாமக எல்லாம் சேரும் போதும் கடைசியில வந்து நீங்க வந்து அந்த பக்கம் வந்து பிஜேபி, ஓபிஎஸ்,
ம்.
ம்.
டிடிவி தினகரன் அப்படின்னு போனாலும் அந்த கூட்டணிக்கு வராது, அது வந்து போயிடும்.
டிடிவி தினகரன். ம்.
எனவே வந்து ஒருவேளை நம்ம மூணு பேரும் சேர்ந்து கடைசி நேரத்துல விஜயையும் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம் என்ற ஒரு ஒரு முடிவு தான் இவங்க வந்து இவங்களுடைய கணக்கு.
ம், ம். ஓ!
அப்ப இந்த கணக்கின்படி இதுதான் இந்த தான் கூட்டணி எமர்ஜ் ஆகும்.
எடுத்திருக்காங்கன்றீங்க. ஓகே. நிச்சயமா சார். ம்.
இவர்கள் வந்து முதலில் பிஜேபியை டிச் பண்ணுவாங்க, பாமக, அதிமுக, தேமுதிக எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்க.
ம்.
கடைசி நேரத்துல விஜயோட ஒரு அண்டர் கிரவுண்டு சீட்டு அலோகேஷன் மாதிரி போட்டு இவர்கள் வந்து ஜெயிக்க முயற்சிப்பாங்க.
ம். ம், ம்.
ஆனா இதையெல்லாம் தகர்த்தெறிந்து இதையெல்லாம் வந்து காலி பண்றதுக்கு அமித்ஷா எப்பயோ ரெடி ஆயிட்டாரு.
ஓ!
தமிழகத்தில் இந்த முறை இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும், இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும்.
ஓ! ம்ஹ்ம். எப்படி மகாராஷ்டிரால நடந்த மாரியா சார்?
பிஜேபி கூட்டணி யாருக்கும், ஆமா மகாராஷ்டிரா நடந்த மாதிரி, ஹரியானால நடந்த மாதிரி, டெல்லியில நடந்த மாதிரி, ஒடிசா ஒரிசாவில நடந்த மாதிரி இவிஎம் ஹேச்சிங் பண்ணப்படும்.
தமிழ்நாட்டிலயும் ரெடியா இருக்கும்.
அந்த ஹேச்சிங் மூலமாக திமுக நூறு நூற்றுக்கும் கீழே சீட்டுகளுக்கு குறைக்கப்படும். மற்ற கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நூத்தி இருபது வாங்குறது மாதிரியான ஒரு சூழல் உருவாக்கப்படும். அந்த நேரத்துல அது கூட்டணி ஆட்சியாக உருவாக்குவதற்கு பிஜேபி அனைத்து முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இது இதை திமுக கூட்டணி கட்சிகள் விழிப்புணர்வு பெறாவிட்டால், இந்த விவிபேட்டை நூறு சதவீதம் என்ன வைக்கவிட்டால் கண்டிப்பாக தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது.
நிச்சயமா சார். விலாவாரியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த உட்கட்சி விவகாரம் மற்றும் மருத்துவர் ஐயாவினுடைய அந்த சூட்சமம், அவர் என்ன யூகத்தை அ வந்து கையாள போகிறார் வர வரக்கூடிய காலகட்டத்திலே என்பது சம்பந்தமாக தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறீர்கள். அ பொறுத்திருந்து பார்ப்போம். அ மக்களே எஜமானர்கள் என்ன தீர்ப்பு வழங்க இருக்கிறார்கள்? அ பாரதிய ஜனதா என்ன மாரியான முடிவுகளை எடுக்கப் போகிறது? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இது சம்பந்தமாக உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களிடம் பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி. Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.